மசாலா நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கு நல்லா கலந்து விட்டுறணும்.
ஒரு நேரம் கழுவி கழுவி வைக்கிறேன்.
அதான மக்களே, இதான் மண் சட்டியுடைய மகிமையை பற்றியா இறக்கி கனவா பீஸ் எடுத்து மேலே வச்சு ஆமாட்டியா. ஹாய் மக்களே, நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா இப்போ தான் கடையை போயிட்டு கனவா வாங்கிட்டு வந்திருக்கா. ரொம்ப ஃப்ரெஷ் கனவா பாருங்க. இப்போ தான் அதுக்கு செத்து இருக்கு. நான் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, அது ஒட்டு. இது பாருங்க ஒட்டுது. இப்படி ஒட்டினா ஃப்ரெஷ் கனவா பற்றியா இப்படி ஒட்டுதுன்னு. இவ்வளோ கனவா வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து கனவா கிரேவி தான் வைக்க போகிறோம். அது எப்படி செய்யும், ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணுறது எப்படி காமிக்கிறேன். வாங்க சுத்தம் பண்ண பார்த்துக்கலாம். ஒரு சிஸ்டரில் தான் வெட்டணும் கனவா. நீங்கள் எதை வேணால் அடிக்குங்க. இந்த அருக்கு பற்றியில் அதுக்குள்ளே மை, இதை கலங்காமல் எடுக்கணும். அதான் இதில் ஹைலைட். அதை எடுத்து போட்டால் பாருங்க, இதுதான் கனவா மை. இதாக இருக்கு பாருங்க கனவா பல்லு காமிக்குமா. இதான் மக்களே கனவா பல்லு. ஆ போடுங்க. அதை எடுத்து நம்ம தூர போட்டணும். ஸோ இவ்வளோ இது வெட்டி இருக்கும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணால் போதும் கனவாவை. ஈஸி தான், ஆனால் இதையும் சுத்தம் பண்ண தெரியாமல் ரொம்ப பேர் இருக்கீங்க, பார்த்துக்குங்க. ஸோ இதில் நாங்கள் கரண்டின்னு சொல்லுவோம். அதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்பூன் மாட்டம் இருக்கா, அதனால கரண்டி சொல்லுவோம். இப்படி தோலை உரிச்சுனா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பாருங்க. இதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நம்ம போட்ட வேண்டியது. சிம்பிளான மேட்ரு தான் மக்களே கனவை சுத்தம் பண்ணுறது. இப்போ அலசுறோம் மக்களே. இப்படி தண்ணி ஊற்றி நம்ம நுர நுறையாத வரும். அந்த அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணணும். பாருங்க எந்த அளவுக்கு பளபளன்னு வருதா. இன்னும் ஒரு அலசு அலசணும். என்னமா பாருங்க, இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணோம்னா போதும்.
கடைசியா சொல்றேன், இது எங்க ஊர் கனவா, தேவனுக்கு கனவா. இது மாதிரி எங்கேயுமே டேஸ்ட் கிடைக்கும்.
அவ்வளோதான், அலசி முடிஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா நுறையா எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கு மக்களே பாருங்க. நம்ம கனவை சுத்தராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கனவா கிரேவி தான் வைக்க போகிறோம். அது இப்படியே திங்கலாம் போல இருக்குது. ஆனால் நான் சமைச்சு தான் சாப்பிடணும். வாங்க சமைக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம் மக்களே. நம்ம இதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நம்ம எப்படி கட் இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். சரியான காத்தா இருக்குது பாருங்க, மழை காத்தா இருக்குது.
ராசா.
புட்டுக்கு நல்லா கண்ணா கண்ணான்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இது சட்டி வைக்க போகிறோம். மம்பான எழுதி மண் சட்டி தான் வைக்க போகிறோம். தூக்கி வச்சாச்சு. இது நல்லா ஹீட் ஏறணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஃபுல்லாவா
ஊத்து ஊத்து ஊத்து. ஆ போதும்.
நல்லா ஆயில் ஊற்றியாச்சு. நல்லா ஆயில் நல்லா ஹீட் ஆகுது பாருங்க. அப்படி பபுள்ஸ் பபுள்ஸாக வரணும். மண் சட்டியிலே தான் ஸ்பெஷல். பாருங்க, சோம்பு போட்டுக்கிறோம். நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அதெல்லாம் போட்டுக்கிறோம்.
மீனுங்க இப்போ எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டேன்.
ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம். ஸோ நல்லா வெங்காயம் வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளியை போட்டு இப்போ நல்லா கிண்டிக்கிறோம். வெளியே பாருங்க, நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து நாலு ரெண்டு கிண்டு. அதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு போட்டு இப்போ ரெண்டு கிண்டு கிண்டிக்கிறோம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லபடியாக கிண்டிக்கிறோம்.
நல்லபடி.
மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அது எங்கள் ஊர் ராமநாதபுரத்தில் உள்ள மசாலா பொடி, இதை சேர்த்துக்கிறோம். அதாம்மா போகுது. இது பாருங்க, கனவா சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம். இதை அப்படியே இதில் அள்ளி போட்டுக்கிறோம். அப்படி
ஆ நாளைக்கு ஆரம்பிக்கணும்.
பாருங்க, ஃப்ரெஷ் கனவா.
நல்லா இருக்கும். வீட்டில் இருந்தாங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாகி போயிடும்.
ஆ அப்படிதான் இருக்கும்.
ஆ அதெல்லாம் வாங்கி குடிக்கிறேன். வீட்டுக்கு வந்தாலும் போதும். என் ஃப்ரெண்டு ஒரு மருந்து ஓட்டிக்கிட்டு போயிருக்கான். அது வேறு நாளைக்கு வாங்கணும். மெடிக்கலில் உள்ள ஒரு
மசாலா நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கு நல்லா கலந்து விட்டுறணும். அப்படியே மூட போட்டு மூடிடுவோம். ஹீட்டாகி நல்லா எரி, நல்லா நல்லா வதங்கும், நல்லா வேகும்.
என்ன இல்லையா?
சீரகம் கொஞ்சம் கூட இல்லை.
இப்போ பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ஆ இங்கே பாருங்க, சுருங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க மண்டெல்லாம். எப்படியா சுருங்கி வரும். எஸ் புறாத கரண்டி இருந்தாடா கிண்டிக்கிறோம் நல்லா. பாருங்க மக்களே, நான் செஞ்ச கனவா குழம்பு ரெடி ஆகுது. கனவா கிரேவி மக்களே. இப்போ திறந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ஆ செமையாக இருக்குது. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. நம்ம கிரேவிலாம் வத்திருச்சு லைட்டாக. அள்ளுங்க பாருங்க, இந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதில் நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் பால் ஆட் பண்ணணும். அது அந்த ஊற்றுற கண்டிஷன் வந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஊற்றிடலாம்.
கறி தெரிஞ்சிடும்.
பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது கனவா கிரேவி. தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, தேங்காய் நல்லா அரைச்சி ஊற்றிருக்காங்க, அதை ஊற்றிடுவோம். தேங்காய் பால் ஊற்றுனா நம்ம டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதான் தேங்காய் பால் ஊற்றிடுவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துருச்சுன்னா நம்ம கனவா கிரேவி ரெடி ஆயிரும். சாப்பிடும் போது காமிக்கிறேன் எவ்வளோ செம்மையாக இருக்கும் தெரியல. நம்ம சோறு ரெடி ஆயிடுச்சு, சோறு போட்டுருவாங்க.
நாம்பட்ட நெய் நான்
அம்மா
அது மட்டும் எனக்கு அனுப்பி.
இப்போ நம்ம கனவா குழம்பு ஊற்றி சாப்பிட்றதான் வேலை. தேங்காய் பால் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு மக்களே. இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம்.
ஆவி அடிச்சிருச்சுடா கையில.
பாருங்க, ஆவியாக இருக்குது. குழம்பு உங்களுக்கு செம்மையாக ரெடியாக இருந்துக்கு இருக்கு. ஒரே புகையாக இருக்குது, அதான் தெரியுதுல உங்களுக்கு.
கண்டுபிடிச்சா அங்கிட்டு அங்கிட்டு வெளிச்சம் தெரியுது.
பாருங்க,
தெரியுது.
இருங்க ஓகே. நீங்கள் பாருங்கள், சுட சுட நம்ம கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. மறக்காம நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்னு. இப்போ நம்ம இறக்கிடுவோம். பாருங்க மக்களே, இதான் மண் சட்டியுடைய மகிமை. பற்றியா இறக்கி இந்த அளவுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு
என்ன பிரிஞ்சு நிற்கி பார்த்தியா?
பாருங்க, எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ நம்ம அப்படியே சோத்துல ஊற்றி கபார்னு சாப்பிட்ற வேண்டியது. தூக்கி ஊற்றுங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. பாருங்க, செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். மக்களே, நம்மளோட கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சுட சுட இருக்குது. இதை நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். செம்ம சூடு மக்களே. அப்படியே சோத்தோட நல்லா அந்த கிரேவியை பெனஞ்சு, ஆ நல்லா சூடு. இப்படியே ஒரு கனவா பீஸ் எடுத்து நம்ம சுட சுட ரெடியாக இருக்குது கனவா கறி. சாப்பிடுவோம். இங்க பாருங்க, இப்படி சாப்பிட்டு போகிறேன். பாருங்க கனவா மண்டை செம்ம டேஸ்ட் மக்களே. நான் எத்தனையோ கனவா சாப்பிட்ருக்கேன், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுல செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கனவா கிரேவி சூப்பராக இருக்கும் மக்களே. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க நமக்கு. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
ம்.